வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் ஆப்டிடியூட்ல ஒரு தலைப்புல எண்பத்தஞ்சு கணக்கு இருக்கு. இந்த எண்பத்தஞ்சு கணக்கும் நூறு சதவீத ஷார்ட்கட்ல எடுத்து கொடுத்துட்டேன். ஜஸ்ட் ஒரு மணி நேரம் ஒதுக்குனா போதும், முடிச்சிடலாம். இந்த எண்பத்தஞ்சு கணக்குல ஒரு கணக்கு அப்படியே டைரக்டா காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரியே கேட்பாங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஒரு கணக்கு வந்து ஜஸ்ட் வேல்யூஸ் மட்டும் மாத்தி கேட்கவும் அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் இந்த எண்பத்தஞ்சு கணக்குல இருந்து ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வியோ நூறு சதவிகித வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்கு ரெண்டு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நம்ம கைவசம் இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, இந்த எண்பத்தஞ்சு கணக்கு எங்கே இருக்குது, பிடிஎஃபா, அதற்கான ஷார்ட்கட் வீடியோ எப்படி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். முதல்ல இந்த தலைப்பில் ரெண்டு கணக்கு கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதற்கான ரெண்டு எவிடன்ஸை தெளிவாக சொல்லிடுறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வளவலெல்லாம் பேச போகிறதில்ல. ஜஸ்ட் எவிடன்ஸ் சொல்லும் போது உங்களோட கான்ஃபிடென்ட் வரும். கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா அழகாக ஒரு மணி நேரம் ஒதுக்கினீங்கன்னா இந்த எண்பத்தஞ்சு கணக்கு முடிச்சிடலாம். முடிச்சிட்டா எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் வந்தா சோலையா முழு மதிப்பெண் வாங்கிடலாம். சுத்தமா மேக்ஸே வராது அப்படின்னு சொல்றவங்க கூட எண்பத்தஞ்சு கணக்கை அசால்ட்டா போடுவீங்க. அந்த அளவுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கேன். ரைட்டு, முதல்ல இதற்கான ப்ரூஃப் பார்த்துருவோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பருங்க. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது கேள்வியா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஆட்கள் பத்து நாள்ல நூத்தி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் முப்பது ஆட்கள் ஆறு நாட்கள்ல கட்டி முடிக்கும் சுவரின் நீளம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நேர் மற்றும் எதிர் மாறல்ல வந்துடுது. அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல நூத்தி நாற்பதாவது கேள்வியா, ஒரு ஆண் ஒரு மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சு ஒரு ஆண் வந்து ஒரு வேலையை நாலு நாள்ல முடிப்பாரு, ஒரு பெண் வந்து பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. அப்படி ரெண்டு பேரும் வேலை செஞ்சு எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்விகள் இந்த டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து கேட்டிருக்காங்க. அடடா, இப்பதான் நான் தலைப்பே சொல்றேன்ல, கரெக்ட். சரி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டைம் அண்ட் ஒர்க்ல ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. சரி விடுங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இதுலயும் பாருங்களேன், பதினாலு அச்சுக்கோப்பவர்கள் ஐந்து மணி நேரத்துல ஒரு புத்தகத்தில் எழுபது பக்கங்களை முடிப்பாங்க. அப்ப பத்து மணி நேரத்துல நூறு பக்கங்கள் முடிக்க எத்தனை அச்சுக்கோப்பவர்கள் தேவை அப்படின்னு நேர் மற்றும் எதிர் மாறல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல நூத்தி நாற்பத்தி நாலாவது கேள்வியா. அதே நூத்தி நாற்பத்தி மூணாவது கேள்வியா அடுத்த கேள்வியாவே என்ன கேள்வினா, ஏ என்பவர் ஒரு வேலை முப்பது நாள்ல முடிப்பாரு, பி என்பவர் சாரி ஏ என்பவர் இருபது நாளில் முடிப்பார், பி வந்து முப்பது நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? நல்லா பாருங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் இதே மாதிரி தான் ஆண் வந்து நாலு நாளில் முடிப்பாங்க, பெண் வந்து பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி தான் ஏ வந்து இருபது நாளில் முடிப்பார், பி வந்து முப்பது நாளில் முடிப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் நேர் மற்றும் எதிர் விகிதம் கேட்டிருக்காங்க, இங்கேயும் நேர் மற்றும் எதிர் விகிதம் கேட்டிருக்காங்க. இது எயித்து புக்கில் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் சேம் பேட்டர்ன் கொஸ்டின் தான், ஜஸ்ட் வேல்யூஸ் தான் மாற்றிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நேர் எதிர் விகிதத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பத்து விவசாயிங்க இருபத்தி ஒரு நாளில் ஒரு நிலத்தை உழுது முடிப்பாங்க எனில் அதே நிலத்தை பதினாலு விவசாயிங்க எத்தனை நாளில் உழுது முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கொஷின் கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நூற்றி இருபத்தொன்பதாவது கேள்வியா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒன்று கூட கேட்கல. சரிப்பா, அப்போ கடந்த பத்து வருஷ கேள்வி, அதாவது கடந்த அஞ்சு செட்டு கொஷின் பேப்பர் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டாங்க. ஓகே. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சுத்தமாக கேட்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுத்தமாக கேட்கல. அப்போ வரக்கூடிய எக்ஸாம்ல சுத்தமாக கேட்க மாட்டாங்கல்ல, அது எப்படி இதில் ரெண்டு கொஷின் வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கரெக்ட். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது இதுக்கு முன்னாடி சிலபஸ் எல்லாம் டைம் அண்ட் ஒர்க் இருந்துச்சு. ஆனால் ஆப்டிடியூடு ரீசனிங்க்குன்னு இத்தனை கேள்வி தான் கேட்போன்ற மார்க் அலோகேட் பண்ணல, கொஷின் அலோகேட் பண்ணல. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி கேட்போம், ரீசனிங்கில் பத்து கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரீசனிங் எப்படியும் பத்து கேள்வி வெளியே தான் போக போகுது. அப்படி வெளியே போகும்போது பதினஞ்சு கேள்வி புக்கில் இருந்து தானே கேட்டாகணும். அப்படி பதினஞ்சு கேள்வி புக்கில் கேட்கணும்னா இதில் முக்கியமான தலைப்பு நேர் மற்றும் எதிர் விகிதம், அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு தலைப்பு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு தலைப்புலேயே புத்தகத்தில் எனக்கு தெரிஞ்சு நூறு கேள்வி இருக்கு. ஸோ நூறு கேள்வி புக்கில் இருக்கிறத விட்டுட்டு வெளியே போயா கேட்பாங்க. மேபி இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்டாங்க, கரெக்டு. அப்போ வந்து மோஸ்ட்லி எல்லா தலைப்புமே ஆப்டிடியூட்ல இருக்கும். ரீசனிங்ல ஒரு அஞ்சு கொஷின் நாலு கொஷின் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த முறை பத்து கேள்வின்னும் போது பத்து கேள்வி வெளியே போகுதுன்னும் போது புக்கில் இருந்து பதினஞ்சு கேள்வி எடுக்கணுன்னும் போது இந்த தலைப்புல நூறு கேள்வி இருக்கிறதால கண்டிப்பா ரெண்டு கேள்வி கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டாவே இருக்குப்பா அப்படின்னு நீங்க சொல்றதால நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே வாங்கல இன்னொரு ப்ரூஃப் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் கொஸ்டின் எடுத்துக்கிட்டா அதுல நூத்தி எண்பத்தி ஏழாவது கேள்வியா இங்க பாருங்க, எட்டு நபர்கள் ஒரு ஒரு வேலையை ஒன்பது மணி நேரத்துல செய்தா ஒரு வேலையை இருபது நாட்கள்ல முடிப்பாங்க. அதே வேலையை பன்னெண்டு நபர்கள் ஒரு ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நேர் மற்றும் எதிர் மாறல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எயித்து புக்ல இருக்குது. அப்படியே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்லயே நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கேள்வியா ஐந்து இயந்திரங்கள் ஐந்து பாகங்களை அஞ்சு நிமிஷத்துல தயாரிக்க தயாரி தயாரிக்கப்படும் அப்படின்னா நூறு இயந்திரங்க நூறு பாகங்களை எத்தனை நிமிஷத்துல தயாரிப்பாங்க அப்படின்னு நேர் மற்றும் எதிர்மாறல இருந்து, அதாவது எயித்து புக்ல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது கிடைக்குதா? ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின்ல கூட இந்த தலைப்புல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல கூட பாருங்க, ஏ ஏ வந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல முடிப்பாரு, பி வந்து பன்னெண்டு நாள்ல முடிப்பாரு. ஏவும் பி சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இதே பேட்டர்ல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல இருந்துச்சு, இதே பேட்டர்ல தான் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல இருந்துச்சு, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூலயும் இருக்குது. அப்படி நமக்கு ஒரு கிளியர் கட்டு தெரியுதா? புரியுதுங்களா? ஸோ அப்படி கிளியர் கட்டா நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கு நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர்மாறல், நேர் அப்புறம் டைம் அண்ட் ஒர்க், இந்த தலைப்புல பர்டிகுலரா இந்த மாடல்ல ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. மினிமம் ஒன்னாவது கேட்பாங்க. புரியுதுங்களா? நான் அனலைஸ் பண்ண என்ன டீட்டெயில்னு தெளிவாக சொல்லிட்டேன்னு நம்புறேன். ஸோ இப்போ அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தால் நேர் மற்றும் எதிர் விகிதம் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டா இது வந்து சிக்ஸ்த்தும் செவன்த்லேயும் இருக்குது. நேர் விகிதமா ஒரு இருபத்தஞ்சு கணக்கு எடுத்திருப்பேங்க. ஸோ நேர் விகிதம் அதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட ஒப்பிட்டு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கூட கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ பற்றி பேசவே இல்லை. சரிங்களா? ஸோ சுற்றி நான் கிட்ட கிட்ட நான் எக்ஸாம்லாம் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து இங்கே பாருங்க, பதினாலு கணக்கோட அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ இங்கே லிங்க் கொடுத்துட்டேன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். மேபி எனக்கு பிடிஎஃப்ல ப்ளே பண்ண தெரியலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டு பகுதியாக எடுத்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. மொத்தம் ஒரு இருபத்தி அஞ்சு கொஷின் இருக்கும். சரிங்களா? இருங்க, சுருங்கிடுச்சு. ஓகே, ஸோ இருபத்தஞ்சு கொஷின் முடிச்சிட்டுமா? கண்டிப்பாக நேர் விகிதம் இருபத்தஞ்சு கொஷின். ஆக்சுவலி இருபத்தஞ்சு கொஷினில் ஒரு அஞ்சு கொஷின் உங்களுக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கும். அஞ்சு கொஷின் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நீங்களா ஓனாகவே போட்டுடலாம், அவ்வளோ ஈஸி. அதுக்கப்புறம் எதிர் விகிதம், எதிர் விகிதத்துல இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். எதிர் விகிதத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எதிர் விகிதத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ பாருங்க. நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம் எல்லாம் இதுல கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ. அடடா, குரூப் டூனாலே இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க போல இருக்குது. தோண்ட தோண்ட வந்துனே இருக்குதுப்பா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மற்ற எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் கொடுத்து அதற்கான ஷார்ட்கட் வீடியோ கொடுத்தாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதத்தை சேர்த்து புக் பேக்கில் இருக்கும், அதில் இருக்கிற கொஷின்ஸும் உங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டேன். சரிங்களா? இதுக்கு ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது செவன்த் புக்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறது எல்லாமேங்க பிரித்து பிரித்து அழகாக கொடுத்துருப்போம். சரிங்களா? ரைட்டு. ஸோ இதெல்லாம் நீங்களே பார்த்துங்க. நான் ஏன்னா ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் இருக்கிற சம்ஸு. அதுக்கப்புறம் இந்த டைம் அண்ட் ஒர்க்கில் காமனாக ஒரு தலைப்பே கேட்டிருக்காங்க. ஏ பி ரெண்டு பேருக்கு தனித்தனியாக கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டுனே இருக்காங்க இல்லையா? அதுக்கு ஒரு கிளாஸ் போட்டு மொத்தம் எண்பத்தஞ்சு கணக்கு அழகாக ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்தாச்சு. ஸோ ஸோ நமக்கு தெளிவாக புரியுது. புக்கில் இருக்கிற சம்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். மினிமம் ஒன்றும் ரெண்டு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா புக்கில் நிறைய கணக்கு இருக்கிறதால டைரக்ட் கொஷினாக வரத்துக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? புரிஞ்சிருச்சுங்களா? ரைட். சரி, இன்னைக்கு இது மட்டும் தான் படிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. இது வந்து தனியாக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா நீங்கள் முடிச்சிருவீங்க அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஈவினிங்கே நான் ரெண்டாவது பகுதி கொடுக்குறேன். அதில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இன்னொரு தலைப்புலாம் சேர்த்து ஒரு மூணு கொஷின் நாலு கொஷின் வர மாதிரி கொஷின் எடுத்து கொடுத்துட்றேன். அதுவும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இதை எடுத்து ஒரு மணி நேரம் ஒதுக்கி பார்த்து முடிச்சிருங்க. ஈவினிங் வந்து மற்ற தலைப்புக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முந்த நேற்று ரெண்டு நாள் சேர்த்து ஒரு பத்து கொஷின் வர மாதிரி கொடுத்தாச்சு. இன்றைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நாலு இல்லை அஞ்சு கேள்வி வர மாதிரி எடுத்து கொடுத்துட்றேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. சரிப்பா, இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன். அது கீழே வந்தீங்கன்னா இப்போ இந்த பகுதி இருக்குது இல்லை, இப்போ டைப் ஒன் டைப் டூன்னு சொல்லிட்டு நான் எழுதியிருப்பேன். டைப் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா இப்போ முதல் பதினாலு கொஸ்டின் இருந்துச்சுல்ல, அதற்கான வீடியோக்கு போயிடும். ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அந்த வீடியோ ப்ளே பண்ண முடியல, பிடிஎஃப்ல டச் பண்ணால் போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் type one type two type த்ரீன்னு கொடுக்குறேன். சரியா? எனக்கு பிடிஎஃப்ல ஓப்பன் ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே பார்த்துங்க. ரைட் ரைட்டுப்பா. சரி, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் பிடிஎஃப்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். போனால் விளம்பரம் தான் இருக்கும். அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.